அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு சிலர் வாழ்க்கையிலே எதை தொட்டாலும் அதிலே ஒரு பின்னடைவை காண்பார். ஆனால் சிலர் வாழ்க்கையிலே எது செய்தாலும் எல்லாவற்றிலுமே வெற்றி காண்பார், வெற்றியாளராகவே திகழ்வார். மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 6ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் 8ஆம் இடத்திலும், 8ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்திலும் இருந்தால், ஆறுக்குடையவன் எட்டிலும் எட்டுக்குடையவன் ஆறிலுமாக மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னத்திற்கு 8ஆம் இடத்திலே புத பகவானும் 6ஆம் இடத்திலே செவ்வாய் பகவானும் இருந்தால் அவர் சிறந்த வாழ்க்கையிலே சிறந்த வெற்றியாளராக திகழ்வார். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 6ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் 8ஆம் இடத்திலும், 8ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் 6ஆம் இடத்திலும் இருந்தால், ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 8ஆம் இடத்திலே சுக்கிர பகவானும் 6ஆம் இடத்திலே குரு பகவானும் இருந்தால் அந்த ஜாதகர், அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கை முழுவதும் எல்லாவற்றிலுமே சிறந்த வெற்றியாளராக திகழ்வார். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 6ஆம் இடமாக விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்திலும், 8ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் 6ஆம் இடத்திலும் இருந்தால், மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 8ஆம் இடத்திலே செவ்வாய் பகவானும் 6ஆம் இடத்திலே சனி பகவானும் இருந்தால் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே சிறந்த வெற்றியாளராக திகழ்வார். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 6ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் 8ஆம் இடத்திலும், 8ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் 6ஆம் இடத்திலும் இருந்தால், கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 6ஆம் இடத்திலே சனி பகவானும் 8ஆம் இடத்திலே குரு பகவானும் இருந்தால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே சிறந்த வெற்றியாளராக திகழ்வார். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 6ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் 8ஆம் இடத்திலும், 8ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் 6ஆம் இடத்திலும் இருந்தால், சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 6ஆம் இடத்திலே குரு பகவானும் 8ஆம் இடத்திலே சனி பகவானும் இருந்தால் அந்த ஜாதகர் வாழ்க்கையிலே சிறந்த வெற்றியாளராக திகழ்வார்.
அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 6ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய சனி பகவான் 8ஆம் இடத்திலும், 8ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்திலும் இருந்தால், கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 6ஆம் இடத்திலே 8கூடிய செவ்வாயும் 8ஆம் இடத்திலே 6கூடிய சனி பகவான் இருந்தால் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே எல்லாவற்றிலுமே சிறந்த வெற்றியாளராக திகழ்வார். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 6ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் 8ஆம் இடத்திலும், 8ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் 6ஆம் இடத்திலும் இருந்தால், துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 6ஆம் இடத்திலே சுக்கிர பகவானும் 8ஆம் இடத்திலே குரு பகவானும் இருந்தால் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே எல்லாவற்றிலுமே சிறந்த வெற்றியாளராக திகழ்வார் என்பதாகும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 6ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அவரே லக்னாதிபதியும் ஆவார். அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 6ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்திலும், 8ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் 6ஆம் இடத்திலும் இருந்தால், விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 6ஆம் இடத்திலே புத பகவானும் 8ஆம் இடத்திலே செவ்வாய் பகவானும் இருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையில் எல்லாவற்றிலுமே சிறந்த வெற்றியாளராக திகழ்வார் என்பதாகும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 6ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் 8ஆம் இடத்திலும், 8ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் 6ஆம் இடத்திலும் இருந்தால், தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 6ஆம் இடத்திலே சந்திர பகவானும் 8ஆம் இடத்திலே சுக்கிர பகவானும் இருந்தால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே எல்லாவற்றிலுமே சிறந்த வெற்றியாளராக திகழ்வார். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 6ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் 8ஆம் இடத்திலும், 8ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் 6ஆம் இடத்திலும் இருந்தால், மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 6ஆம் இடத்திலே சூரிய பகவானும் 8ஆம் இடத்திலே புத பகவானும் இருந்தால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே எல்லா காரியங்களிலுமே, எல்லா நடவடிக்கைகளிலுமே, எல்லா செயல்களிலுமே சிறந்த வெற்றியாளராக திகழ்வார் என்பதாகும்.
அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 6ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் 8ஆம் இடத்திலும், அந்த கும்பம் லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் 6ஆம் இடத்திலும் இருந்தால், கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 6ஆம் இடத்திலே புத பகவானும் 8ஆம் இடத்திலே சந்திர பகவானும் இருந்தால் அந்த ஜாதகர் வாழ்க்கையிலே எல்லாவற்றிலுமே சிறந்த வெற்றியாளராக திகழ்வார் என்பதாகும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 6ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் 8ஆம் இடத்திலும், அந்த மீனம் லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் 6ஆம் இடத்திலுமாக இருந்தால், 6 8 கூடியவன் பரிவர்த்தனை பெற்றிருந்தால், மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 8ஆம் இடத்திலே சூரிய பகவானும் 6ஆம் இடத்திலே சுக்கிர பகவானும் இருந்தால் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவர் எல்லா காரியங்களிலும் எல்லா விஷயங்களிலுமே அவர் சிறந்த வெற்றியாளராக திகழ்வார் என்பதாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 6 கூடியவனும் 8 கூடியவன் பரிவர்த்தனையாகி இருந்தால், அதாவது 6ஆம் இடத்திற்கு அதிபதி 8ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்திற்கு அதிபதி 6ஆம் இடத்திலுமாக அவர்களுக்குள் ஒருவருக்கொரு வீடு மாறி பரிவர்த்தனை பெற்றிருந்தால், 6 8 கூடிய பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் வாழ்க்கையிலே எல்லாவற்றிலுமே எல்லா காரியங்களிலுமே எல்லா வகையிலுமே அவர் சிறந்த வெற்றியாளராக திகழ்வார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.